சென்னையில் புதிய BS 6 ரக வசதி கொண்ட அதிநவீன சொகுசு பேருந்துகள் இயக்கம். சென்னை பல்லவன் சாலை மத்திய பணிமனையில் புதிய நவீனமயமான ரூபாய் 90.52 கோடி மதிப்பிலான BS 6 ரக படுக்கை வசதி கொண்ட 150 அதிநவீன சொகுசு பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் புதிய அதிநவீன பேருந்துகளில் உள்ள வசதிகள் குறித்து பார்வையிட்டு அதிகாரிகளிடம் அமைச்சர் உதயநிதி கேட்டறிந்தார். இதனையடுத்து அமைச்சர் உதயநிதி பேசுகையில், சென்னையில் பேருந்து போக்குவரத்தானது தினசரி லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் முக்கிய போக்குவரத்தாக இருந்து வருகிறது. ஒருபுறம் ரயில் போக்குவரத்து முக்கியமானதாக இருந்து வரும் நிலையில் பேருந்து போக்குவரத்தும் பல்வேறு வழித்தடங்களுக்கு இயக்கப்படுவதால் மக்கள் அனைவரும் பேருந்துகளில் அதிகளவில் பயணம் செய்வதால் பயணிகளின் வசதிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக போக்குவரத்து கழகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அமைச்சர் சேகர் பாபு மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏராளமான பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேருந்துகளில் ஏறி பயணம் செய்தனர்.